ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சோளிங்கர். அதாவது சோளிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா யோக நரசிம்ம சுவாமி வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் கண் திறந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கேட்கும் வரங்களை தரும் சோளிங்கர் யோக நரசிம்ம சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக தான் அந்த மலை மேலே இருக்கிற நரசிம்மரை பார்க்க தான் நம்ம போகிறோம். இது வந்து நுழைவாயில் கீழ் மலை. அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆறு படிக்கட்டை ஏறி சென்றால் மட்டுமே நம்ம நரசிம்மரை தரிசனம் செய்ய முடியும். இந்த கார்த்திகை மாதத்தில் கண் திறந்திருக்கும் ஒரே கடவுள் அப்படின்னா நரசிம்ம பெருமாள் மட்டுமே. கீழே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் செய்துட்டு அப்படியே மேலே படியில் போகலாம். அப்படியே நம்ம நடந்து போனோமா ஆயிரத்தி முந்நூற்றாறு படிக்கட்டு கடந்து போகும்போது நமக்கு ஒரு சிறப்பான முறையில் நமக்கு ஒரு நரசிம்மர் தரிசனம் கிடைக்கும். இந்த நரசிம்மர் வந்து பார்த்திங்கன்னா யோக நிலையில் இருப்பார். ஆனால் கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறந்திருப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே வந்து ரோப் கார் வசதியும் இப்போ சமீப காலமாக செஞ்சுருக்காங்க. இந்த ரோப் கார் வந்து பார்த்திங்களா, அதாவது நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் படிக்கட்டில் ஏறணுமா நம்ம ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒரு நாற்பது நிமிஷம் ஒன் ஹவருக்குள்ளே நம்ம ஏறிடலாம். நல்லா எங்கே இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஏறிடலாம். இங்கே அன்னதானமும் பிரவேசம் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே வந்து பார்த்திங்களா ரோப்புக்காக வெயிட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து ரோப்பு வெயிட் பண்ணுற இடம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்களா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக நம்ம வந்து இந்த இடத்துல எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்தோமா சீக்கிரமாக போகிற மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணியிருக்காங்க இந்த ரோப்பில். ரோப்புக்கு எவ்வளோ அப்படின்னா ஒரு ஆளுக்கு போகிறதுக்கு ஐம்பது ரூபா, வரத்துக்கு ஐம்பது ரூபா, மொத்தம் நூறுரூபா மட்டும்தான். ரோப் வசதி வந்து பார்த்தீங்களா பாருங்கள், ரோப்பு போயிட்டுருக்கு. மொத்தம் நாலு இன்ச் இருக்குது. போகிறதுக்கு நாலு இன்ச்சு, வரத்துக்கு நாலு இன்ச்சு. ஒரு டைமில் வந்து ஒரு இன்ச்சில் நாலு பேர் போகலாம். அப்படின்னா நாலு இன்ச்சுக்கு பதினாறு பேர். வாங்க இந்த கோவிலினுடைய அதிசயங்கள்லாம் என்ன, இந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவிலுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது போகணும். இங்கே மீன் இருக்கும், மீனுக்கெல்லாம் உணவு வாங்கி கொடுக்கணும். ரொம்ப சிறப்பான கோவில். நாளை என்பது நரசிம்மரிடம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் நரசிம்மரை வழிபாடு செய்வோம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இது ஒன்று, அறுபத்தஞ்சாவது திவ்ய தேசம்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு அடி உயரத்தில் உள்ள மலை கோயில். இது வந்து இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் அப்படிங்கிற யோக நரசிம்ம ஆலயம். மலை மீது வந்து யோக நரசிம்மர் அமர்ந்திருக்கிறாரு. அதுக்கு எதிர்த்தாப்புலேயே யோக ஆஞ்சநேயரும் இருக்கார். மலை அடிவாரத்தில் வந்து உச்சோர் மட்டும் அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரது பெயர் வந்து பக்தவச்சல பெருமாள் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அடியில் வந்து, அதாவது கீழே இதிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் நாம நடக்க ஆரம்பிக்கிறது. நூறு இரநூறு முந்நூறு ஐநூறு நம்ம படிக்கட்டு எல்லாமே காட்டியிருப்போம். எல்லா படிக்கட்டையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஆயிரத்தி முந்நூற்றறு படிக்கட்டும் நம்ம ஆலயத்தில் நம்ம நம்ம சேனலில் வரும். வீடியோ கண்டென்ட் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்களா அடுத்தது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் வந்து அறுபத்தஞ்சாவது திவ்ய தேசம். தொன் அதாவது தொண்டை நாட்டில் வந்து இருபத்தி ரெண்டாவது திவ்ய தேசங்களில் இந்த சோளிங்கர் வந்து யோக நரசிம்மர் ஆலயம் மிகவும் சிறப்பு. ஏன் அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கும் திருப்பதிக்கும் இடையில இந்த திவ்யேசம் அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்தை வந்து பராங்குச சோழன் அப்படிங்கிற மன்னன் வந்து மூன்றாம் நூற்றாண்டு வந்து கட்டியிருக்கிறாரு. எனவே வந்து இந்த ஆலயம் வந்து சோளிங்கபுரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோளிங்கபுரம் அப்படின்னுச்சு. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுவே மாதிரி இப்போ வந்து சோளிங்கர் அப்படின்னு வந்தாங்க. பாருங்கள் முந்நூறு நானூறு நம்ம ஸ்டெப் ஏறிக்கிட்டே நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து தரவல தல வரலாறு அப்படின்னு அந்த கோவிலினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா பக்த பிரகலாதனார் வந்து காட்சி கொடுத்த நரசிம்மரன் அவதாரத்தை வந்து தரிசிக்க வசிஷ்டர், காசிபர், அத்ரி, ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் ஆகிய சப்த ரிஷிகளும் இங்கே வந்தாங்க. ஆனால் பிரகலாதனுக்கு வந்து காட்சி கொடுத்த உக்ரகோலத்தை நீக்கி சாந்தமாக காட்சியளிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நரசிம்ம பெருமாளை வேண்டுனாங்க. அதுக்காக அவங்க ஏழு பேருமே நரசிம்மரை நினைத்து தவம் இருந்த ஸ்தலம் இந்த கோவில். ஒரு காலத்தில் வந்து விஸ்வாமித்திர முனிவர் வந்து இந்த தலத்தில் வந்து சிறிது நேரம் நரசிம்மனை வழிபட்டு பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் வந்து நரசிம்மர் தரிசனம் வந்து உடனடியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சப்த ரிஷிகளும் இந்த தலத்தை வந்து செலக்ட் பண்ணி வந்து இயங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சப்த ரிஷிகள் விருப்பப்படி நரசிம்மர் வந்து தன்னுடைய கோபத்தை தணித்து யோக நிலையில் காட்சியளித்தார். அந்த கோலத்தையே இந்த ஆலயத்தில் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க செய்கிறார் அப்படிங்கிறாங்க. சுமார் அறுநூறு அடி உயர மலையில் வந்து யோக நரசிம்மர் கோவில் அமைஞ்சிருக்குது. அடிவாரத்திலிருந்து இந்த ஆலயத்தை வந்து அடைவதற்கு சுமார் ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிக்கட்டில் நம்ம கடந்தால் மட்டும்தான் மலை மீதை வந்து ஒரு ஏக்கர் பரப்பளவில் இரநூறு அடி நீளத்தில் நூற்றம்பது அடி அகலத்தில் யோக நரசிம்மர் கோவில் இருக்குது. இங்கே வந்து சிம்ம கோஷ்டாகிருதி விமானத்தில் வந்து கீழே வந்து யோக நரசிம்மர் அருள்பாலிக்கிறாரு. இந்த நரசிம்ம பெருமான் வந்து திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், திருமலையா திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் வந்து மங்களாசாசனம் செய்திருக்காங்க. மூலவரான யோக நரசிம்மருக்கு கிழக்கு நோக்கி யோகாசனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இவர் வந்து சாலகிராம மாலை அணிஞ்சிருக்காரு. இவரது வடிவத்தை வந்து சிலா வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அருகில் வந்து அமிர்தவல்லி தாயார் இருக்காங்க. இந்த ஊரின் மையத்தில் வந்து உற்சவருக்கு வந்து தனி கோவிலே இருக்குது, சிறப்புக்குரியது. பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் அனைத்துமே இங்கே வந்து நடைபெறுகிறது. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த மலை மீது வந்து யோக நரசிம்மர் ஆலயம். இந்த மலையில் வந்து இருபத்தி நாலு நிமிடங்கள் இருந்தாலே ஒருவர் வந்து முக்தி அடைவார் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்தது நரசிம்மர் அவதாரம் தான். இறைவன் வந்து எல்லா இடங்களிலுமே நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அவதாரம் இந்த நரசிம்மர் அவதாரம் தான். அதோடு வந்து தன் பக்தனுக்காக உடனடியாக காட்சி தந்த ஒரே ஒரு பெருமாள் அப்படின்னா அந்த நரசிம்ம பெருமாள் மட்டும்தான். அதனால் வந்து எல்லாருமே நரசிம்ம பெருமானை வழிபட்டு அவருக்கு வேண்டிய வரம் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பெருமாளுக்கு ஒவ்வொரு கோவிலுமே ஒவ்வொரு வழிபாட்டு நடைமுறைகள் இருக்குது. சில கோவிலில் வந்து மொட்டை போடுவாங்க, சில கோவிலில் வந்து உண்டியல் காணிக்கை செலுத்துவாங்க. ஆனால் இந்த சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலயத்தில் இது எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஒரே கல்லின் மீது குன்று போல் அமைந்த இந்த மலை மீது ஆயிரத்தி முந்நூறு படிக்கட்டில் கடந்து வந்து இந்த யோக நரசிம்மரை தரிசித்தாலே போதும், பக்தர்கள் கேட்கும் வரங்களை அள்ளி அள்ளி தராரு அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. நிறையா பேர் அங்கே வந்தவங்களும் சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் வந்து இறைவனுக்கு கற்கண்டு, வெல்லம், வாழைப்பழம், தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. வேட்டி சேலை நேர்த்திகரனாக செலுத்துகிறாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த நரசிம்மர் கோயிலுக்கு வந்து தாயாருக்கும் அபிஷேகம் நடக்குது நடைபெறுகிறது. இறைவன் அபிஷேகத்துக்கு பால், தயிர், தேன், சர்க்கரை ஆகிய வந்து பிரசாதமாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். மனவள மன வளர்ச்சி குன்றியவர்கள், பில்லு சூன்யம், ஏவல் வியாதி இருப்பவர்கள் வந்து இந்த யோக நரசிம்மர் வழிபட்டால் விரைவில் குணமாவதாக பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க.
திருமணத்தடை நீங்கும் தலமாகவும் இது விளங்குகிறது. இந்த கோவில் மலையேறும் பக்தர்கள் வந்து மலைப்பாதையின் வழியில் வந்து சிறு சிறு கற்கள் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா புதிய வீடு கட்டுறதுக்கு யோகம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஆலயத்தில் வந்து கார்த்திகை வந்து திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. ஏன் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் ஐந்து, அதனால் கிழமைகள் விசேஷ பூஜைகள் செய்யப்படும். இந்த சித்திரை மாதத்தில் பத்து நாள் பிரம்மோற்சவம், வைகாசியில் நரசிம்ம ஜெயந்தி, காஞ்சியில் கருட சேவை, ஆடிப்பூரம், ஆவணியில் பவித்ரோற்சவம், புரட்டாசியில் நவராத்திரி, ஐப்பசியில் மணவாள மாமுனி உற்சவம், மார்கழியில் ராப்பத்து பகல் பத்து உற்சவம், தை மாதத்தில் பொங்கல் விழா, மாசியில் வந்து தொட்டாச்சாரியா உற்சவம் போன்றவைகள் நடைபெறுகிறது இந்த கோவிலில். யோக நரசிம்மர் வந்து கண் மூடிய நிலையில் இருக்கும் இடத்துல வந்து மூலவர். கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து அடியார்களுக்கெல்லாம் அருள் புரிவதாக ஐதீகம். குறிப்பாக கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த நரசிம்மரை வழிபடுவது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. சங்கு சக்கரத்துடன் ஆஞ்சநேயர் வந்து எங்கேயுமே இருக்க முடியாது, இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கார். யோக நரசிம்மர் அருள் மலைக்கு எதிரில் வந்து நானூற்றாறு படிக்கட்டு ஏறினா யோக ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறாரு. அவர் ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு கையில் இருப்பார். அதாவது எல்லா இடத்துலையும் ரெண்டு கை கும்பிட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் பார்ப்போம். ஆனால் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கை இருக்கும். இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து இரண்டு கரங்களில் வந்து ஜபமாலை தாங்கி காட்சி தருவார். சிறிய மலையிலிருந்து பார்த்தாவே இந்த யோக ஆஞ்சநேயரின் கண்கள் நேராக பெரிய மலையில் உள்நோக்கி நரசிம்மர் திருவடை நோக்கி இருக்கும்படி அமைச்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சப்தரிசிகள் வந்து இந்த மலையில் தவம் இருந்தபோது அவர்களுக்கு காலன், யோகன் என்ன இரண்டு அற அரக்கர்களால் இடையூறு ஏற்பட்டது. இதையடுத்து பெருமாள் வந்து ஆஞ்சநேயரை வந்து இந்த தலத்தில் சென்று சப்தரிசிகளுக்கு பாதுகாப்பு அளிப்படி ஆணையிட்டதனால அதன்படி ஆஞ்சநேயர் இங்கே வந்து இரண்டு அரக்கர்களுடன் போரிட்டார். அதனாலேயே அந்த அரக்கர்களை வெல்ல முடியல. இதையடுத்து பெருமாள் வந்து அது சங்கு சக்கரத்தை வாங்கி அதை கொண்டு இரண்டு அரக்கர்களை விரட்டியடித்து ரிஷிகளுக்கு பாதுகாப்பு அளித்தார் அப்படின்னு சப்தரிசிகள் பெருமாள் யோக நரசிம்மராக காட்சியளிக்கிறார். அந்த காட்சியை ஆஞ்சநேயரும் கண்டு மகிழ்ந்தார்னு சொல்கிறாங்க. அப்போது நரசிம்மர், நீயும் இங்கு யோக நிலையில் என்னுடைய சங்கு சக்கரத்தை ஏந்தி இரு அப்படின்னு பக்தர்கள் குறை போக்கி அவர்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு சொன்னார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. நரசிம்மர் கோவிலுக்கு அருகில் உள்ள குன்றில் வந்து ஆஞ்சநேயரும் யோக நிலையில் இருப்பார். அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர்ல இருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும், ராணிப்பேட்டையிலேருந்து இருபத்தொம்பது கிலோமீட்டரிலும், திருத்தணி.